நம்ம வீட்டின் நவராத்திரி அழைப்பிதழ்கள் இந்த அழைப்பிதழ் வந்து 2007இல், இது 2008இல், இது 2009இல், இது 2010இல் எட்டாம் ஆண்டு நவராத்திரி. இது வந்து ஒன்பதாம் ஆண்டு நவராத்திரி 2011இல். 5 வருஷம் வந்து நவராத்திரி வந்து பத்திரிக்கை அடித்தோம். அது இப்போ கொண்டாடுறது வந்து 2024இல் 22வது வருஷம் கொண்டாடுறோம். 2007 அதோட நவராத்திரி அழைப்பிதழ் பத்திரிக்கை. இது 2008 நவராத்திரி அழைப்பிதழ். இந்த அழைப்பிதழ் வந்து 2009. இந்த அழைப்பிதழ் வந்து 2010. இந்த அழைப்பிதழ் வந்து 2011, ஒன்பதாவது வருஷம்.